MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திரு தனியரசன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் MGR டிவிக்கு மார்ஷல் வணக்கம்.
வெற்றிகரமாக ஓராண்டிற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இரண்டாவது மாநில மாநாடு நடக்க இருக்கிறது. பிரம்மாண்ட ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருக்கின்றன. எப்படி பாக்குறீங்க?
இந்த பொதுவாக ஜனநாயக நாட்டில் ஒரு அரசியல் கட்சி துவக்கப்படுவதும் அந்த கட்சி ஒரு பெரும் மாநாடுகளை நடத்துவது, மாநாட்டின் வழியாக மக்களுக்கு சில செய்திகளை சொல்கிறது இயல்பு தான். அது ஒன்றும் நமக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் அரிதில்லை. அது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல கட்சி ஆட்சி முறை இருக்கிற ஒரு நாடு. தமிழ்நாட்டில் இன்னும் கூடுதலான அரசியல் இயக்கங்கள் இயங்கிட்டு இருக்கிற ஒரு இடத்துல ஒரு நடிகர் விஜய் ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிறதுனால அது கூடுதல் வெளிச்சம் பெறுகிறது. ஒரு நடிகர் தமிழக வெற்றி கழகத்தை விஜய் துவக்கி இருக்கிறார். அதனுடைய இரண்டாவது மாநாடு நடக்கிறத நம்ம மதுரையில் பார்க்குறோம். அதுக்காக பல பல இயற்கையிலேயே உங்களுக்கு நடிகர்கள் ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிற பொழுது அது வெளிச்சம் பெறுவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது கூடுதல் வெளிச்சம் பெறுவதை தவிர்க்க முடியலை. ஏன்னா இங்கே இந்த தமிழ் சமூகம், தமிழ்நாட்டினுடைய அரசியல் சமூக சூழல் அது மாதிரி ஒரு நடிகர்களை கொண்டாடுவது, நடிகர்களை அதீத அளவில் விளம்பரப்படுத்துகிறது ஊடகங்கள் அல்லது அச்சு ஊடகங்கள், அப்போ மற்ற சமூக வலைத்தளங்களில், பொது இடங்களில் எல்லோரும் நம்ம அப்படி ஒரு நடிகனுடைய எல்லா நடவடிக்கையிலும் பார்வைக்கு உள்ளாக்குறது இயல்பாக இருக்கிறது தான். அந்த அளவில் இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் நெருங்கி வருகிற நிலையில் அந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான ஆயத்த பணியில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக தன் தலைவர் தளபதி ஓரணியில் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிறார். பல நிகழ்ச்சிகளை நடத்தினார். அவரும் ரோட் ஷோவெல்லாம் பண்ணுறார். பிரதான எதிர்க்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ்நாட்டை ஆண் நீண்டகாலம் ஆண்ட அதிமுகவின் பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் இப்போ நாங்கள் ம ஓரணியில் மக்கள் தமிழ்நாடுன்னு அவரும் ஒரு ஒரு பரப்புரையை நோட்டி தமிழகத்தை மீட்போம், தமிழனை மீட்போம்னு ஏதோ சொல்லிட்டு பாவம் இப்போ அவர் தினமும் இப்போ இன்னைக்கு மக்கள் மத்தியில் பரப்புரையவே துவக்கிட்டார், வாக்கு சேகரிப்பே நடத்துகிறார். இதுவே முதல்ல ஜனநாயகத்தில் பிழையானது. பத்து மாதங்களுக்கு முன்பு தேர்தல் பரப்புரை நடத்துகிற இந்தியாவில் ஒரே தமிழ்நாடு தான், மாநிலம்தான், ஒரே அரசியல் இயக்கம் எடப்பாடி தான். அப்போ இந்த அதிமுக திமுக ஆளுகிற கட்சி ரெண்டும் பரப்புரைக்கு போகிறதுனால இது புதிய போட்டிக்கு ஒரு போட்டியாளர் களத்துக்கு வர்றார் தமிழக வெற்றி கழகம் விஜய்ங்கிறதுனால ஒரு மாநாட்டை நடத்தினார். இப்பொழுது இந்த மாநாட்டையும் அறிவித்து அந்த மாநாட்டுக்கான பணிகள் நாடு முழுக்க பார்க்குறேன். சுவரொட்டி, சுவர் விளம்பரம், அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பார்க்குறேன். அதில் எழுச்சியாக வழக்கம் போல் ஒரு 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 கிளாமராக சினிமாக்காரங்க எப்படி பண்ணுவாங்களோ ஒரு ஒரு அது மாதிரி ஒரு கவர்ச்சிகரமாக அதீத பொருள் செலவில் ஒரு நவீன ஒரு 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 படக்காட்சியை போல் அந்த அமைப்புகளெல்லாம் நான் இந்த ரெண்டு நாளாக ஊடகங்களில் பார்க்குறேன். அப்போ அந்த மாநாடு ஒரு முக்கியத்துவத்தை பெறக்கூடும். அப்போ ஒரு தலை ஒரு நடிகர், ஒரு தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலை நோக்கி மக்களினுடைய ஆவலை ஏற்கனவே ஆளுகிற கட்சியும் எதிர்கட்சியும் துவக்கிப்பட்ட பிறகு மூன்றாவது ஒரு போட்டியாளனாக வருகிற பொழுது இன்னும் அது அது ஒரு கவனத்தை ஈர்க்கும், ஒரு அட்டென்ஷன் புதுசாக கிடைக்குது.
அந்த அடிப்படையில் இந்த மாநாடு, நாளை நடைபெற இருக்கிற மாநாடு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும், ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடும். அந்த எதிர்பார்ப்பை விஜய் நடிகர் தவெக தலைவர் பூர்த்தி செய்கிறாராங்கிறதுல தான் எப்படி ஒரு பிரதான எதிர்கட்சியாக எடப்பாடி தோற்கிறார், அதை போலவே மூன்றாவது அணி ஒரு சக்தி மாற்று சக்தின்னு வர இருக்கிற விஜயும் மாநாடுல நடத்துறார், கூட்டத்தை கூட்டுறார், இளைஞர்கள் வர்றாங்க, பரவாயில்ல. ஆனால் அவர் அந்த மக்களுக்கு என்ன கருத்தை சொல்லுகிறாருன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கோ இந்திய நாட்டு மக்களுக்கோ தன்னுடைய தொண்டர்களுக்கோ எந்த கருத்தை அவர் விதைக்க நினைக்கிறாருன்னா, இது வரைக்கும் விஜய்கிட்ட ஒரு தெளிவில்லை. தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட ஒரு ஒரு அடிப்படை கொள்கை எதுவும் இல்லாததுனால ஒரு சித்தாந்தத்தை தழுவி, தத்துவத்தை தழுவி அதனுடைய கட்சி தலைவர் விஜய் ஒரு நடிகர் மக்கள்கிட்ட கடத்துறதுக்கு எந்த கருத்தியலிலும் உள்வாங்கி அதை கடத்த வேண்டும் என்கின்ற விருப்பம் இல்லாத ஒரு விஜயால் இந்த மாநாடு அதிகப்படியான பொருட்செலவில் நடக்கு. மக்கள் கணிசமாக கூடுவாங்க, மக்கள் பார்க்குறாங்க. ஆனால் கருத்தை ஒரு நடிகனாக இருந்து கொண்டு மக்களுக்கான கருத்தை பேசுகிறாரா? மக்களினுடைய துன்பத்தை, மக்களினுடைய துயரத்தை, மக்களுடைய கண்ணீரை போக்குவதற்கான அவருடைய பேச்சு இருக்கா? இல்லை. தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் இருக்கிற அரசியல் சூழல் மாறி வருகிறது. ஒரு இந்துத்துவ பெரும்பான்மைவாதம் அதிகாரத்தை, உச்ச அதிகாரத்தை, பாரி அதிகாரத்தை கைப்பற்றி வைத்திருக்கிறது இந்திய அரசு. இந்திய அரசை வழிநடத்துகிற கட்சி பாஜக, அதில் பொறுப்பேற்றிருக்கிற மோடி, அமித்ஷா. இது குறித்து மோடி என்ன கருத்து, அதாவது விஜய் என்ன கருத்து சொல்கிறார்? இது வரைக்கும் கருத்து இல்லை. பல்வேறு இப்போ விசாரணை முகமைகள் இந்தியாவில் இருக்கிற ஜனநாயக சக்திகளை எல்லாம் அழித்து ஒழித்து வருகிறது. பல்வேறு தொழில் முனைவர்கள், பல்வேறு மாற்று கருத்து இருப்பவர்களை எல்லாம் அரசு தன்னுடைய விசாரணை முகமைகளை ஏவி அச்சுறுத்தி கட்டுப்படுத்தி இருக்கிறது. அது உதாரணத்திற்கு நீங்கள் டெல்லி ஆம் ஆத்மி கட்சி, கெஜ்ரிவால், அதனுடைய எல்லா சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா வரைக்கும் சிறைப்படுத்தப்பட்டு முடக்கப்பட்டு ஆட்சி அதிகாரம் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டு இப்பொழுது அங்கு பாஜக டெல்லியில் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அதுபோன்று நீங்கள் ஜார்க்கண்டிலிருந்து நம்ம மராட்டியம் வரைக்கும் பல மாநிலங்களில் அப்படிப்பட்ட ஒரு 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 அடக்குமுறையால், அச்சுறுத்தலால் பல எதிர்க்கட்சிகளை அடக்கி ஒடுக்கியது. இந்தியாவின் நீண்டகாலம் ஆண்ட காங்கிரஸ் பேர் இயக்கம், சோனியாம்மா, ராகுல், அவங்களுடைய புதல்வன் ராகுல், பிரியங்கா, அவங்களுடைய அன்பு மகள் பிரியங்கா, அவருடைய அன்பு மகளுடைய கணவர் வதேரா வரைக்கும் வழக்குகள், ஏராளமான சொத்துக்கள், கட்சியினுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. பிரதான எதிர்கட்சியை செயல்பட முடியாத அளவுக்கு பல நெருக்கடிகளை தந்து அதுவும் முடங்கி கிடக்கு. அப்போ இந்தியாவிலேயே எந்த எதிர்கட்சியிலும் இல்லாத அளவுக்கு அடக்கி ஒடுக்குகிற பாஜகவினுடைய இந்த முயற்சியில தமிழக வெற்றி கழகத்தினுடைய பார்வை என்னன்னா இது வரைக்கும் இல்லை. வெறும் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு பெயரை கூட சொல்லுவதற்கு அஞ்சுகிற விஜய். அப்ப இப்படி ஒரு அபாயத்தில் இருக்கிற இந்தியா, அபாயத்தில் இருக்கிற தமிழ்நாடு, இந்த கருத்தில் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ன கருத்தை கொண்டிருக்கிறதுனா இது வரைக்கும் தைரியமாக பேச முடியாத ஒரு விஜயால தமிழ்நாட்டில் எந்த மாற்றத்தையும் அல்லது இந்தியாவில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது என்று தனியரசு கருதுவதனால் ஒரு கருத்தியல் ரீதியாக, தத்துவ ரீதியாக தமிழக வெற்றி கழகத்தையும் அதன் தலைவர் விஜயையும் தனியரசு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை விமர்சிக்கிறது.
நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி மக்களின் மீது இருக்கிற பேரன்பால், தமிழ்நாட்டினுடைய எட்டு கோடி மக்களின் மீது தான் கொண்டிருக்கிற பற்றால் தனியரசு இனத்தினால், இனத்தால், மொழியால் இந்த தாய் தமிழ் மண் ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். இங்கு மதத்தின் பெயராலோ சாதியின் பெயராலோ வர்க்கத்தின் பெயராலோ யாரும் மேலாதிக்கம் செய்துவிடக்கூடாது. உண்மையான நாம் பெற்று தந்த சுதந்திரத்தை, ஜனநாயகத்தை, மக்களாட்சி தத்துவத்தை, தனிமனித உரிமையை இந்த நாம் அனுபவிப்பதற்காக கோடிக்கணக்கான பேர் உயிரை தந்து பெற்று தந்த இந்த உரிமையை, ஜனநாயக உரிமையை நம்ம பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உள்ளுணர்விலிருந்து தனியரசு தொடர்ந்து மக்கள் மத்தியில் பரப்புரை நடத்துகிறோம். ஆனால் அந்த பரப்புரை அந்த அதை தழுவி விஜய் நகர்கிறாரா? ஒரு ஜனநாயக சக்தியாக தன்னை தகவமைத்துக் கொண்டு நாட்டு மக்களுக்கு அந்த கருத்தை கடத்தி இந்தியாவில் இருக்கிற ஜனநாயகத்தை, மக்களாட்சி தத்துவத்தை பாதுகாப்பதற்கு அவர் எடு ஏதாவது முயற்சி எடுக்கிறாரான்னா இது வரைக்கும் இல்லை. அப்போ அவரும் ஒரு சாதாரண ஒரு பிழைப்புவாத ஒரு அரசியல் கட்சி தலைவனை போல வெறும் அதிகார நுகர்ச்சியில் வேட்கையில் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர வேண்டும் என்கின்ற அந்த ஆசையை, விருப்பத்தை தவிர ஒரு தத்துவ வேட்கை விஜயிடம் இல்லை என்பதனால தனியரசு தொடர்ந்து அவர் மேல நம்ம விமர்சிக்கிறோம்.
ம்.
தமிழ்நாட்டு மக்கள், இந்திய நாட்டு மக்கள் விஜயை, தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிக்காமல் நீங்க வாக்களிக்க வேண்டாம், ஆதரிக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து தான் நாட்டு மக்களுக்கு இந்த மண்ணின் மக்களினுடைய உரிமை சார்ந்து இந்த மண்ணின் மக்களினுடைய மானம் காக்க நம்ம தொடர்ந்து இதை வலியுறுத்துறோம். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே பல நடிகர்களை நம்பி தமிழ்நாடு ஏமாந்து பல நடிகர்களால் மண்ணின் தத்துவ அரசியல், கோட்பாட்டு அரசியல் இங்கு முனை மழுங்கி தமிழ்நாடு ஒரு வந்தேரிகளினுடைய வேட்டைக்காடாக மாறி இருக்கிறது. பிற மாநிலத்தவரின் பிற நாட்டவரினுடைய ஊடுருவல் இங்கு மிக வேகமாக பரவி இருக்கிறது. ஆகவே இங்கே தாய் தமிழ் மொழி சிதைக்கப்படுகிறது, அதனுடைய பண்பாட்டு கூறுகள் சிதைக்கப்படுகிறது, தமிழ்நாட்டினுடைய வளங்கள் பிற மாநிலங்களுக்கு பிற நாடுகளுக்கு பறிக்கப்பட்டு எடுத்து செல்லப்படுகிறது. எல்லாம் நம்ம அணு அணுவாக பார்க்குறோம். ஆகவே இங்கு ஆன்மீக படையெடுப்பு இருக்கிறது, பண்பாட்டு படையெடுப்பு இருக்கிறது, அரசியல் படையெடுப்பு இருக்கிறது, பொருளாதார படையெடுப்பு இருக்கிறது, ஊடுருவல் இருக்கிறது. இவை அத்தனையையும் செய்வதற்கு டெல்லி அல்லது வடநாட்டு பாஜக இந்துத்துவ ஒரு மதவாத அரசியல் இங்கு வேகமாக தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவி களமாடி வருகிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு இன்று வரை ஒரு வார்த்தை பேசாத விஜய் நம்ம வந்து அங்கீகரிக்கக்கூடாது, ஆதரிக்கக்கூடாதுன்னு சொல்றதுனால இந்த மதுரை மாநாட்டிலாவது என் ஆருயிர் சகோதரன் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அப்படிப்பட்ட ஒரு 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 பிரகடனத்தை செய்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அரணாக குறைந்தபட்சம் தன் குரலை தருவாரா என்று நான் காத்து காத்திருக்கிறேன்.
ம். ம்.
இதுவரைக்கும் அவர் அப்படிப்பட்ட இந்த பிரகடனத்தையும் விஜய் தராததனால் மதுரையில் நடக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய
இல்ல, ஒரு பெரிய அரசியல்வாதிகளுக்கு, முதிர்ந்த அரசியல் தலைவர்களுக்கு, பெரிய பல ஆண்டு காலம் பயணித்த அரசியல் கட்சிகளுக்கு நிகரான விஜய் விமர்சனத்தை தவெக மீதும் வைக்க வேண்டுமா? இன்னும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும்.
இதுதான் ஒரு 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 முதிர்ந்த ஒரு மூத்த ஊடகவியலாளராக மார்ஷல் ஐயா கேட்கறது சரியான கேள்விதான். ஒரு மூத்த பக்குவப்பட்ட ஒரு அரசியல் இயக்கம் அல்லது ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அல்லது அந்த தலைவர்களிடத்திலேயே எதிர்பார்த்தும் அவர்களிடத்திலேயே இந்த கருத்து வலிமை இல்லாத ஒரு சூழல், ஒரு வெற்றிடம் தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் இருக்கிற சூழலில் புதிதாக அரசியலுக்கு வருகிற நடிகர் விஜய் மீது வைக்க வேண்டுமா என்பது தங்களுடைய கேள்வி நியாயமானது தான். ஆனாலும் கூட ஒரு அரசியல் கட்சியை நம்பி இளைஞர்கள் திரைத்துறையில் திரையில் தோன்றிய தன்னை உண்மை என்று கருதி களத்தில் யதார்த்தத்தில் நிஜத்தில் மக்கள் பின்பற்றுகிற காரணத்தினால் விஜய் இந்த கருத்தை வைத்தால் தமிழ் சமூகத்தில் இளைஞர்கள் மத்தியில் இந்த கருத்து கடத்தப்பட்டு அது வலிமை பெற்று தமிழ்நாடு இன்னும் பாதுகாப்பாக இருக்கும் என்கின்ற ஆசையில் விஜய் இதை பேச வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
ம்
அது ஆனால் நீங்கள் ஒரு முதிர்ந்த தலைவர்களை கூட இங்கே திராவிட இயக்கங்கள் இருக்கிறது, பகுத்தறிவு பொது உடைமை இயக்கங்கள் இருக்கிறது, அது பல்வேறு கருத்துக்களை நாளெல்லாம் பேசுகிறது. ஆனால் அது வலிமை பெற முடியவில்லை. இவைகளுக்கெல்லாம் நான் மாற்றாக வருகிறேன் என்றுதான் விஜய் வருகிறார். ஆகவே அந்த மாற்றத்தை தன்னுடைய கருத்தியலின் வழியாக அது வலிமைப்படுத்த முடியாத பொழுது பத்தோடு பதினொன்றாக இவரும் கரைந்து போவாரோ என்கின்ற ஆதங்கத்திலிருந்தும் தனியரசு சொல்றேன். ஒரு விஜய் அக்கறை இருக்கு.
ம் அக்கறை இருக்கு உங்களுக்கு.
ஏன்னா நீங்க நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இளைஞர்கள் லட்சக்கணக்கில் விஜயை பின்பற்றுகிறார். விஜய் தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட ஒழுக்கத்திலோ அதனுடைய அவருடைய குடும்ப வாழ்க்கையிலோ வாழ்விலோ அவர் இதுவரை ஒரு காயப்படாத அப்பழுக்கற்ற ஒரு நேர்மையான ஒரு தனி மனிதனாக ஒரு குடிமகனாக தன்னை தகவமைத்து கொண்ட ஒரு ஒரு நேர்மையான மனிதருங்கிற அடிப்படையில் விஜய் மீது தனியரசுக்கு பெருமதிப்பு உண்டு. ஆனால் விஜய் ஒரு அரசியல் கட்சியை துவக்கி அந்த அரசியல் கட்சியின் வழியாக தமிழ்நாட்டின் உச்ச அதிகாரம் முதல்வர் அரியணை வேண்டும் என்று கருதுகிற பொழுது அது எதற்காக தன் அந்த அதிகாரத்தை விஜய் விரும்புகிறார் அல்லது அதை நோக்கி நகர்கிறார் என்கின்ற அடிப்பார்வையிலிருந்து தான் தனியரசு அந்த பார்வையை நம்ம முன்வைக்கிறோம். அப்ப தனியரசு விஜய் அந்த அந்த கருத்தியலுக்கு அவர் என்ன நோக்கத்துக்காக முதலமைச்சர் அரியணை விரும்புகிறாரோ அந்த முதலமைச்சர் அரியணைக்கு வந்த பிறகு அல்லது அதை வருவதற்கு எதற்காக நான் வர வேண்டும், நான் வந்தால் என்ன செய்வேன் என்று மக்களுக்கு நீங்கள் வெளி வெளிப்படுத்தணும்.
ம்
நான் வெறும் நடிகர், ஆகவே எனக்கு நீங்கள் வாக்களிங்கன்னு சொன்னால் இவரும் பாசிசவாதிகளுக்கு, சர்வாதிகாரிகளுக்கு அல்லது இந்த மாதிரியான ஒரு முரண்பட்ட பிற்போக்கு கருத்துகளுக்கு இவரும் இரையாகிவிடக்கூடும் என்பதனால் இரையாகி விடுவாரோ அல்லது அவர்களுடைய ஆட்களாகவே அல்லது அவருடைய கருவியாகவே விஜய் இருப்பாரோ என்கின்ற சந்தேகத்தையும் விதைத்ததும் தனியரசு தான். ஆகவே இவர் வந்து தமிழ்நாட்டை மீட்பதற்குங்கிற ஒரு ஆசை ஒன்று, அல்லது இவரும் பிற்போக்கு சக்திகளுக்கு இந்துத்துவ சக்திகளுக்கு மறைமுகமாக இவர் கருவியாக பயன்படுகிறார் அல்லது அவர்களுடைய ஏவலாளாக இவர் இருப்பாரோ என்கின்ற சந்தேகத்தையும் தனியரசு எழுப்புகிறேன். அந்த சந்தேகத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் விஜய்கிட்ட விளக்கம் இல்லைன்னா அப்ப நம்ம சந்தேகம் மீண்டும் மீண்டும் வலிமை பெறுவதனால் இவரும் நம்முடைய கோட்பாட்டு எதிரியோடு கூட்டாளியாக இருப்பார் என்பதனால் நான் நாட்டு மக்களுக்கு, கோடிக்கணக்கான இந்திய நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, உலக மானுட சமூகத்திற்கு இவரையும் நான் அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு என் ஜனநாயகவாதியாக தனியரசுக்கு இருக்கிறதுனால இந்த நம்ம கேள்வியை தொடர்ந்து நம்ம விஜய் மீது எழுப்புகிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் விஜயின் மீதும் இந்த குற்றச்சாட்டையும் நான் நாளெல்லாம் தொடர்ந்து வைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு விளக்கம், இதுக்கான வெளிப்படையான அவருடைய செயல்பாட்டிலேயோ அவருடைய பேச்சிலேயோ அவருடைய எழுத்துலேயோ இது வரைக்கும் அவருக்கு வரல.
ம்
ஆகவே இந்த மாநாட்டிலாவது, நாளை நடைபெறுகிற இந்த மாநாட்டிலாவது தமிழக வெற்றி கழகம் ஒரு ஒரு பிரகடனமாக நீங்க வெளிப்படையா எதிரி யாரு நண்பன் யாருன்னு சொல்லணும். ஆனா இதுல இன்னொரு நம்ம ஒரு சூழ்ச்சி இதுல விஜய் எப்படி பார்க்கிறோம்னா, ஒரு திராவிட கருத்தியலில் வலிமை பெற்றிருக்கிற தமிழ் மண்ணில் ஒரு பகுத்தறிவும் பொது உடைமை கருத்தும் செழித்து வளர்ந்திருக்கிற இந்த மண்ணில் பொது உடைமை குறித்தோ பகுத்தறிவு குறித்தோ பேசாத விஜய் திராவிட கருத்தியலில் வலிமையாக நின்று ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருந்து ஜனநாயகத்தின் காப்பாளனாக இன்று நாடாளுமன்றத்தில் இருக்கிற இந்த வலிமையான இந்த நாடாளுமன்றத்தினுடைய ஜனநாயக முறை அமைவில் இந்த கருத்தில் உறுதியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்தியா கூட்டணி விமர்சித்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களையும் மிக கடுமையாக ஒரே எதிரியாக குறிவைப்பது என்பதுதான் இவரும் பாசிச அல்லது மதவாத சக்திகளுக்கு என்னுடைய கருவி என்று நாம் ஐயப்படுகிறோம், சந்தேகப்படுறோம். அப்ப நீங்க ஒன்று வகையில இந்த தத்துவத்தை, அதாவது திராவிட தத்துவத்தை வீழ்த்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிரியாக கருதி வீழ்த்துவதற்கு ஆயுதத்தை தாங்குகிற நீங்கள், அதாவது மாநாட்டு மாநாடெல்லாம் அதுக்கு தான் நடத்துறீங்க நீங்க. இதுவே பிழையானது, தவறானது. அல்லது நீங்க இந்த க தத்துவத்தில் திமுக உறுதியா இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நீங்க என்ன அந்த தத்துவத்துக்காக போராடுனீங்க? இப்ப நீங்க திராவிட கருத்தியல் பிழையானது, திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் உங்களுடைய கொள்கை என்ன? எது எவைகளிலெல்லாம் திமுக சமரசம் செய்தது? நான் ஆட்சிக்கு வந்தால் தம் இதில் சமரசம் செய்து கொள்ளாமல் போராடுவேன், நாட்டு மக்களுக்கு இந்த கருத்தை நான் கடத்துவேன், தமிழ்நாட்டினுடைய இந்த பின்தங்கிய பிற்போக்கு கருத்துக்களிலிருந்து இந்த நாட்டு மக்களை மீட்டு ஒரு அறிவு சார்ந்த ஒரு புதிய தமிழகத்தை உருவாக்குவதற்கு என் ஆருயிர் தமிழ்நாட்டு உறவுகளே வாரீர், தமிழக வெற்றி கழகம் அறைகோல் விடுக்கிறதுன்னு விஜய் சொன்னா பரவாயில்ல. விஜய் மூத்த மூன்று நிமிடங்கள் பேசுகிறார், அது யாரோ எழுதி தருவதை பேசுகிறார், பல கோடிக்கணக்கான ரூபாய் அவர்களிடம் கொட்டி கிடக்கிற பணத்தை செலவு செய்கிறார். செலவு செய்யப்பட்ட பணத்தை பணத்தின் பணத்தின் வழியாக மக்களுக்கு சொல்லப்படுகிற கருத்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறது தான். அது வெறும் படக்காட்சியாக மட்டுமே இருக்கிறது. அது ஒரு கருத்தியல் பரப்புரைக்கான தளமாக அந்த மாநாட்டை தமிழக வெற்றி கழகமோ என் ஆருயிர் சகோதரன் விஜயோ பயன்படுத்தாமல் இருப்பதும் எனக்கு ஒரு வேதனை தருகிறது. பிறகு சந்தேகத்தை எழுப்புவதனால் நான் விஜயை, தமிழக வெற்றி கழகத்தை தொடர்ந்து விமர்சிக்கிறேன், குற்றச்சாட்டை சுமத்துகிறேன். ஏன்னா மற்ற ஏனைய நடிகர்களைப் போல, ஏனைய அரசியல் கட்சிகளைப் போலவே இவரும் ஒரு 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 சடங்கு, ஒரு சம்பிரதாயம் அல்லது வெறும் அதிகாரத்தின் நுகர்ச்சி ஆசையின் காரணமாக ஒருவர் உருவாக்குகிறார் என்றால் அது ஒரு பிழைப்புவாத அரசியலை நோக்கி இவர் நகருவார் என்றால் அது பிழையானது, தவறானது. ஆகவே நடிகர்களுக்கு கோடம்பாக்கம் சாலி கிராமத்திலிருந்து வருகிற நடிகர்களை நாடாள அனுமதிக்க கூடாது என்கின்ற என்னுடைய தமிழ் தேசிய தத்துவத்திலிருந்து தனியரசு விஜய் மட்டுமல்ல எந்த நடிகனையும் ஆதரித்து அங்கீகரித்து அரசியல் துறையில் நீங்கள் துணை செய்யாதீர்கள் அப்படிங்கிறத இணைத்தே தான் விஜயையும் விமர்சிக்கிற தனியரசு. வேற ஒன்றும் இல்லை. மாநாடு நாளைக்காவது அதாவது அது ஒரு சிறப்பு பிரகடனம், ஏதாவது ஒரு கொள்கை விளக்கம் விஜயிடமிருந்து காத்திருக்கிற வரும் என்று, வரவில்லை என்றால் தொடர்ந்து விஜய் ஒரு ஒரு பிற்போக்கு அரசியல்வாதியா ஏற்கனவே இருக்கிற தத்துவ அரசியலை நீர்த்து போக செய்வதற்கு நடிகனாக இருக்கிற தன்னை ஒரு கருவியாக யாரோ எங்கிருந்தோ வெளியிலிருந்து தமிழ் மண்ணுக்கு இனத்துக்கு மொழிக்கு எதிரானவர்கள் இவரை ஒரு கருவியாக ஏவுகிறார்கள் என்ற சந்தேகம் மீண்டும் நாளையும் குவியும்.
ம். ம். ம்.
அந்த குவியலுக்கு விஜய் இரையானால் விஜயும் வீழ்த்தப்பட வேண்டிய ஒருவரே அப்படின்னு நான் அந்த மாநாட்டின் வழியாக பார்ப்பேன்.
ம். இந்த மாநாட்டுல ஒரு பேனர் வித்தியாசமா இருந்தது. விஜய் இருக்காரு, பின்னாடி எம்ஜிஆர், இன்னொரு பக்கம் பேரறிஞர் அண்ணா, ரெண்டு பேரும் வச்சுட்டு வரலாறு திரும்புதுன்னு போடுறாங்க. எம்ஜிஆருடைய புகைப்படத்தை பயன்படுத்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இப்போ நீங்கள் நடிகர்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் தா ஐயாவை தாங்கி வருவாங்க. குறிப்பாக நீங்கள் பாக்கியராஜ் ஐயா வந்தாங்க. நான் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்துருக்கேன். ஒரு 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 நடிகர் கூட ஒரு அவர் பயன்படுத்துகிற புரட்சி தலைவர் பயன்படுத்துகிற ஏதாவது ஒரு கருவியை காட்டி தான் மற்ற நடிகர்கள் கூட வருவாங்க. அதில் சரத்து நம்ம சத்யராஜ் ஐயா கூட ஒரு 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 எனக்கு ஒரு கரலாக்கட்டை கொடுத்தாங்கன்னு சொல்லி கூட அவர் ஒரு பெரிய ஒரு ஒரு ஆதரவு நிலையை பார்ப்போம். அப்போ எம்ஜிஆர் ஐயா கூட நான் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பில் இருக்கேங்கிறத வெளிக்காட்டுவாங்க ஒவ்வொரு நடிகரும். அது மாதிரி இப்போ வந்து அதில் அந்த விஜயும் அல்லது விஜய்க்கு ஆலோசகராக இருக்கிற ஆதவ அர்ஜுனாவெல்லாம் சொல்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மாறு ஒரு மாறுதல் நடந்ததை போல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு மாறுதலை நடந்ததை போலன்னு இவர்கள் அந்த திரைத்துறை சார்ந்தே தமிழ்நாட்டினுடைய அரசியல் மாற்றப்பட்டதாக கருதி திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணாவால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த முதல் ஆண்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சொல்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல புரட்சி தலைவர் திரைத்துறையிலிருந்து திராவிட கருத்துகளுக்கு இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றி வெளியேறிய திரைப்பட நடிகராக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்கள் ஒருவராக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு கட்சியை துவக்கிறார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது அது கட்சி ஒரு ஒரு எழுபத்தி ரெண்டுலேருந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் கட்சி அது கட்சி பணியை செய்கிறார். பிறகு தேர்தல் வருகிறது. எழுபத்தி ஏழில் திமுக தோற்கடிக்கப்பட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அரியணைக்கு வருகிறது. அதை ஒரு புரட்சியாக, அதை ஒரு அது ஒரு குறியீடாக காட்டி தான் விஜய் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த விளம்பர சோரொட்டியிலலாம் பார்க்குறேன். அப்போ அவர் என்னுடைய இந்த தமிழ்நாட்டில் அரசியல் மாறுதல் நடந்தது ஒரு நடிகரால், புரட்சி தலைவரால். அப்படிப்பட்ட ஒரு மாறுதல் இந்த இருபத்தி ஆறில் சட்டமன்ற பொது தேர்தலில் நடக்கும், நடப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் எனக்கு வாக்களிப்பாங்க நம்புறாருல, அதை பிழையானது. ஏன்னா நீங்கள் அதில் ஒரு சூழ்ச்சி சதி இருக்கு. புரட்சி தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகிறார். திராவிட முன்னேற்ற கழகம் துவக்கி குழந்தையா இருந்த காலத்தில் தன்னை இணைத்து கொண்டு தன் வாழ்நாளெல்லாம் ஒரே கொள்கைக்காக, ஒரே லட்சியத்திற்காக, ஒரே திராவிட இயக்க கருத்துகளுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தான் ஈட்டிய பொருளையும் தான் ஈட்டிய புகழையும் தத்துவ வளர்ச்சிக்காகவே பயன்படுத்திய மாசற்ற மாமனிதன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவரோடு ஒப்பிட்டு நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதி இருக்கு? இப்ப விஜய் வந்து நீங்க எந்த அரசியலோடும் இதுவரை இணைந்து பணியாற்றாத ஒரு விஜய், எந்த தத்துவத்தை சார்ந்து அவருடைய மொத்த வாழ்நாளில் யாருக்கு வாக்களித்தார், எந்த அரசியல் கட்சியில் இணைந்திருந்தார், அல்லது எந்த அரசியல் கட்சியின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருந்தார் என்று இதுவரை யாராலும் யூகிக்க முடியாத, ஆய்வுக்கு உட்படாத ஒரு மர்ம மனிதன் ஒரு புதிதாக கட்சி ஆரம்பிக்கப்பட்டு ஓராண்டிலேயே நான் முதலமைச்சராக வருவேன், நீங்க எனக்கு வாக்களிங்கன்னு சொல்றாருல, அதுக்கு புரட்சி தலைவர் படத்தை காட்டுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அறுபத்தி ஏழையும் எழுபத்தி ஏழையும் காட்டுறாருன்னா அதுல தான் பெரிய இந்த சூழ்ச்சியும் பேராசையினுடைய உச்சத்தை நம்ம பார்க்குறோம்.
அல்லது விஜய்க்கு பக்கத்தில் அருகாமல் இருப்பவர்கள் அரசியலில் யாராவது ஒரு பயிற்சி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. ஆதவர்ஜுனா எந்த அரசியல் பயிற்சியும் இல்லாத, தமிழ்நாட்டை சாராத, தமிழ் இனம் மொழி குறித்து எந்த புரிதலும் இல்லாத ஒரு சாதாரண மனிதர். அதுவும் இல்லாமல் ஒரு பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு இரையாகி கிடக்கிற ஒரு குடும்பத்திலிருந்து வந்து ஒருவர் அவர் துணை உதவியாளராக இருக்கிறார். இன்னும் புஷி ஆனந்த் மாதிரியான வெறும் ரசிப்புத்தன்மையிலையும் திரை கவர்ச்சியை நம்பி தலைவனை பின்பற்றுகிற ஒரு பொதுச் செயலாளராக சகோதரர் புஸ்ஸி ஆனந்த் இருக்கார். பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே நீங்கள் அரசியல்வாதிகளே இல்லை. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் புதிதான அரசியல் எந்த நிர்வாக பயிற்சி இல்லாதவர்கள், தத்துவ பயிற்சி இல்லாத ஒரு முதிர்ச்சியற்றவர்களாகவே இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் கூட கேட்டீங்க, ஒரு முதிர்ச்சியற்ற தலைவர்களிடமிருந்து எதிர்பார்ப்பதை விஜயிடம் நாம் எதிர்பார்க்கலாமா இப்போ துவக்க நிலையிலேயேன்னு கேள்வி கேட்டீங்க. அவருக்கு வேணும் பரவாயில்ல, சொல்ற அரசியலில் முதிர்ச்சி இல்லை, இப்போ தான் பயிற்சி புதுசாக வந்திருக்காருன்னா, அருகாமையில் இருக்கிற எவர் ஒருவரும் அரசியல்வாதியாகவே இல்லை. எவர் ஒருவரும் எந்த கட்சியிலும் அல்லது எந்த கோட்பாட்டிலும் சமூகத்தில் இயங்காத அனைவருமே பால்வாடி, எல்கேஜி, யூகேஜி குழந்தை போல இருக்கிற அந்த குழந்தையெல்லாம் ஒன்று சேர்ந்து நான் நிர்வாகத்தை நடத்த போகிறேன், ஆட்சி அதிகாரத்தில் ஏதாவது நான் வந்து ஒரு மாறுதலை செய்ய போகிறேன்னு சொல்லுவது தான் சிறுபிள்ளைத்தனமான வேடிக்கையான நகைச்சுவையாக இருக்குது. அந்த அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு மாறுதல் எதற்காக வர வேண்டும் என்று இன்னைக்கு வரைக்கும் விஜய் சொல்லலை. இப்போ நாம் இப்போ நம்ம இந்த உரையாடலில் கூட நம்ம ஒரு அரை மணி நேரம் பேசுகிறோம். ஆனால் அவ்வளவு பெரிய மாநாட்டை கூட்டி அதில் பேசுகிற ஒருவராவது அந்த லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கும் அதை பார்க்கிற கோடிக்கணக்கான நாட்டு மக்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை என்ன, நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் இந்தந்த திட்டங்களை இந்தந்த கொள்கைகளை சட்டங்களாக்கி திட்டங்களாக்கி நாட்டு மக்களுக்கு நான் நாங்கள் வந்து கொடையாக தருவோம். அப்போ நாட்டு மக்களினுடைய தன்மானம், சுயமரியாதை, அமைதி, வளர்ச்சி, நல்வாழ்வுக்கு உறுதிப்படுத்தப்படுவோம். இவைகளுக்கெல்லாம் அடித்தளமாக இருக்கிற ஜனநாயகம், அடித்தளமாக இருக்கிற சுதந்திரம், அடித்தளமாக இருக்கிற தனி மனித உரிமை மீட்கப்படும், காக்கப்படும் அப்படின்னெல்லாம் ஒரு வார்த்தை விஜய் இல்லை. விஜய் சார்ந்த கட்சியை சார்ந்த ஒருவர் பேசுகிறார்களா? இல்லவே இல்லை. ஆகவே நம்ம விமர்சிக்கிறோம். அப்பவே நீங்க புரட்சி தலைவரோட புரட்சி தலைவரின் திருவுருவ படத்தை வைத்து கோடிக்கணக்கான அவருடைய அனுதாபிகளும் அவருடைய பெயராலேயே இயங்குகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்காளர்களை வசீகரிப்பதற்கு, அறுவடை செய்வதற்கு அது ஒரு சூழ்ச்சி, ஒரு சதி. ஆகவே அதுவும் பிழையானது, தவறானது. தன்னுடைய பிம்பத்தை காட்டி வாக்குகளை பெற முடியும் என்கின்ற நம்பிக்கை இல்லாத விஜய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன குறியீடாக இருக்கிற புரட்சி தலைவரை, திராவிட குறியீடாக இருக்கிற புரட்சி தலைவரை திருவுருவப்படத்தை தாங்கி அதை பிழையாக, அதை மோசடியாக பயன்படுத்தி அறுவடைக்கு செல்வதே பிழையானது, தவறானது. இதை பார்த்த பிறகும் கூட அதிமுக மௌனமாகி வாய்மூடி கிடக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதான் பெரிய கொடுமை. அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இப்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கிறவரும் ஒரு தத்துவ தத்துவ தளத்தில் இருந்து அரசியலுக்கு வராதவர், விஜயும் தத்துவ தளத்தில் இருந்து விஜய்க்கு வராதவர். அவர் அரசியலை தொழிலாக கொண்டிருந்தார், இவர் திரைப்பத்துறையை தொழிலாக கொண்டிருந்தார். இரண்டு வணிகர்கள் கட்சிக்கு தலைமையேற்று நடத்துவதனால் அந்த தலைவனை வெவ்வேறு தத்துவ தலைவர்களை இவர்கள் பெயரளவில் தாங்கி வருகிறார் இல்லாமல் இதயத்திலிருந்து இவர்கள் தாங்கி வரவில்லை என்பதனாலேயே இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், கண்டிக்கப்பட வேண்டியவர்கள்னு நம்ம பார்க்குறோம்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. MGR டிவிக்கு மார்ஷல் வணக்கம். நன்றி.
நன்றி.